பணம் தான் உலகம் என நினைக்கும் சிலரிடம் சொல்லுங்கள், பூமியை தவிர வேறு எங்கும் பணம் செல்லுபடியாகாது என்று. ஒதுக்குகிறார்கள் என்பது கூட தெரியாமல் ஏன் பேசவில்லை என்று கேட்டுக்கொண்டிருக்கிறது அப்பாவி மனது. அன்பாக இருந்தாலும் சரி, ஆறுதலாக இருந்தாலும் சரி, புரியாத இடத்தில் அனைத்துமே குப்பைதான். உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதம் இருக்கும், நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல குணம் இருக்கும், அதிக அன்பு இருக்கும் இடத்தில் அதிக அளவான கோபம் இருக்கும். உனது முதல் ஏமாற்றம் உனது முதல் இரக்க குணத்தில் இருந்து ஆரம்பிக்கின்றது. கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனால் வேஷம் கிடையவே கிடையாது. உங்களின் மௌனம் யாரை பாதிக்கவில்லையோ அவர்கள் உங்களிடம் பொய்யாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். தெரியாத உறவுகள் காட்டும் அன்பு கூட சொந்த உறவுகளிடம் கிடைப்பது இல்லை. கிடைக்காத இடங்களில் அன்பை வெளிக்காட்டாதே, அடி வாங்கிக் கொண்டே இருப்பாய் உன் வாழ்வின் இறுதி வரை. உலகில் மிக கொடுமையான ஒன்று நம் அன்பு புரியாத நோகடித்தவர்கள் மீண்டும் திரும்ப வருவார்கள் என காத்திருப்பது. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலும் எவரையும் நம்பி இருக்காதீர்கள். இப்போதுள்ள மனிதர்கள் எல்லாம் எவ்வித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் துரோகம் பிழைக்க கற்றுள்ளனர். தனிமை எதை புரிய வைக்கிறதோ இல்லையோ, இவ்வளவு நாள் எவ்வளவு பெரிய முட்டாளாக நாம் இருந்திருக்கிறோம் என்பதை நிச்சயம் புரிய வைக்கும். நம் தேவைக்கு பயன்படுத்துபவர்களைத்தான் நாம் தேவையானவர்கள் என நம்பிக்கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கணும், யாரையும் நம்பிதான் இருக்கக்கூடாது. உங்களை வேண்டாம் என்று விலகியவர் திரும்பி வரும்போது திரும்பி கூட பார்க்காமல் செல்லும் அளவிற்கு மனதைரியமும் திமிரும் இருக்க வேண்டும். உங்களுக்கு உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மரியாதை இல்லை என தெரியும் போது ஒதுங்கி இருப்பதுதானே நல்லது. ஒதுங்கியே இருங்கள், வாழ்வில் சிறந்த மாற்றம் வரும். 1000 பேரை கூட எதிர்த்து நில்லுங்கள், பரவாயில்லை. ஆனால் எப்பொழுதும் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதீர்கள். நினைக்காத பொழுதுகளில் ஏமாற்றம் தந்து விடுவார்கள். யாரிடமும் உங்கள் வலியை பகிர்ந்து கொள்ள நினைக்காதீர்கள். நம்மிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவர்களிடம் நம்மை பற்றி சிரித்து மகிழும் உறவுகள் வாழும் உலகம் இது. யார் மீதும் கண்மூடித்தனமான நம்பிக்கையை வைக்காதீர்கள். நம்பிக்கை உடையும் போது உள்ளமும் உடைந்துதான் போகும். உங்களை விட்டு சென்றவர் திரும்பி வரலாம், ஆனால் திருந்தித்தான் வருகிறார்கள் என்று ஒருபோதும் நம்பி விடாதே. மீண்டும் ஒரு ஏமாற்றத்தை உன் மனது தாங்காது. நீ ஒருவருக்கு 1000 விதத்தில் உதவி இருக்கலாம், ஆனால் ஒரு முறை கூட அவர் உன்னிடம் குறை கண்ட பின் அந்த கணத்தில் நீ செய்த உதவிகள் அனைத்தும் மறந்து போவார்கள். எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. அளவோடு அன்பு காட்டுபவர்களிடம் அதிகமான அன்பு காட்டியது என் தவறுதான் என்பதை அதிகமானவர்கள் புரிய வைத்து விடுகிறார்கள். அளவோடு பழகு என்றால் புரிவது இல்லை. அவமானப்பட்ட பிறகுதான் மனசுக்கு தெரிகிறது பழகியிருக்க கூடாது என்று. சுயமதிப்பை இழந்துதான் நன்மதிப்பை பெற வேண்டும் என்றால் அது நன்மதிப்பு அல்ல, அவமதிப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நிராகரிப்பை விடவும் வேதனையை தருவது நாம் நம்புவோரின் அவமதிப்பு மட்டுமே. நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது நேரமும் காலமும் மட்டுமல்ல, சில மனிதர்களின் மனமும் தான். எப்படி போனால் என்ன என எண்ணுபவர்களை விட தன்னால் வருந்திவிடக் கூடாதே என நினைப்பவர்களை தான் இங்கு அதிகமாக வருத்தத்திற்கு ஆளாக்கின்றனர். நேர்மையாய் வாழ்ந்துப்பார், எவ்வளவு துரோகங்களை கடந்து வர வேண்டும் என்பது உனக்கு புரியும். தன்னை மட்டும் நல்லவராய் காட்டிக்கொண்டு பிறரின் குறைகளை எல்லோரிடமும் விமர்சனம் செய்வோரிடம் வேறு வழியின்றி வாழ நேர்ந்தால் மனசாட்சியை பூட்டி சாவியை தொலைத்து விட வேண்டும். தன் பார்வையில் உள்ள அழுக்கினை நீக்க தவறிய மனம்தான் காண்பவை எல்லாவற்றிலும் அழுக்கினையாக காட்டுகிறது. உன்னை பற்றி புறம் பேசும் எந்த வாய்க்கும் நீ பயப்பட தேவையில்லை. உன் முன் நின்று பேச முடியாததற்கு அவர்கள்தான் வெட்கப்பட வேண்டும். உன்னை பற்றி குறை கூறுபவர்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லி விட்டு விலகி விடுங்கள். வெட்கி தலைகுனிந்து போகட்டும். எப்பொழுது நீ அடுத்தவர் குறைகளை குடைந்து குடைந்து கிளறத் தொடங்கினாயோ அப்பொழுதே நீ குறைந்து விட்டாய். குற்றம் காண்பதும் குறை கூறுவதும் பழக்கமல்ல, அது ஒரு மனநோய். உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் யோக்கியமானவர்கள் அல்ல என்பது உனக்கு புரியும் வரை உன் வாழ்க்கை நரகம்தான். விமர்சனங்களை காதில் வாங்காதீர்கள். அது நல்லதோ அல்லது கெட்டதோ அவை வாழ்வில் நிம்மதி இல்லாமல் செய்துவிடும். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும், அவர்கள் வாய் வலிக்கும் வரை. உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாயிரு, அது போதும் உன் வாழ்க்கைக்கு. உங்களை குறை சொல்பவர்களை அப்படியே விட்டுவிட்டு கடந்து விடுங்கள். அவர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான், அவர்களால் முடிந்தது அது மட்டும்தான். அவர்களுக்கு விளக்கம் சொல்லி நேரத்தை வீணடிக்க அவசியம் இல்லை. உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு, உன்னை தேடி வரும் அளவுக்கு. நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தும் கடந்து போகலாம். எல்லா உறவுகளும் நம்மோடு இறுதி வரை பயணிக்க முடியாது. அப்படி ஒரு வரம் கிடைத்தால் நம்மை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இல்லை என மார்த்தட்டிக் கொள்ளலாம். நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தக்க வைத்துக் கொள்ளும் உறவுகளை வேடந்தாங்கலுக்கு வரும் பறவைகள் போலவே பாதியில் விட்டுத்தான் செல்லும்.
உன்னை விட்டு விலகும் உறவியிடம் வாதாடாதே, மௌனமாக விலகு. உன் வலியையும் வேதனையும் சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்யாதே. ஒரு நாள் ஒருவேளை அவர்கள் நம்மை சந்திக்கும் இடத்தில் ஏண்டா இவர்கள் இழந்தோம் என்று நினைக்கும் அளவிற்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். நாம் பாவம் பார்த்த யாரோ ஒருவர் தான் சரியான சமயத்தில் நம்மை பதம் பார்த்து இருப்பார்கள். திருத்த முடியாத தவறுகளில் ஒன்று நம்மை அலட்சியம் செய்பவர்களிடம் திரும்ப அன்பு காட்டுவது. வாழ்க்கையில் நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்கிற முதல் விஷயம், நாம் பாசம் வைத்த அனைவரும் நம் மீது பாசம் வச்சிருப்பாங்கன்னு கற்பனை பண்ணுவது. பணம் இருந்தால் முன்பின் தெரியாதவர்களும் உறவை சொல்லி பழக வருவார்கள். பணம் இல்லாமல் போனால் நெருக்கமான உறவுகள் கூட உன்னை உதறி தள்ளித்தான் போய்விடுவார்கள். அடுத்தவர் பேச்சுக்கேற்ப நாம் வாழ வேண்டும் என்றால் ஆயிரம் விதமாக வாழ வேண்டும். அதற்கு ஆயிரம் ஜென்மம் வேண்டும். ஏனெனில் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக பேசுவார்கள். கேட்கும் கேள்விக்கெல்லாம் தாமதமாய் கிடைக்கும் அந்த ஒற்றை வார்த்தை பதிலில் என்ன இருந்துவிடப் போகிறது? தற்போது பேச விருப்பமில்லை என்ற செய்தியை தவிர நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். யாரையுமே நம்ப கூடாது என்றல்ல, யாரையெல்லாம் நம்ப கூடாது என்று. அடுத்தவர் மீது அதிக அக்கறை எடுத்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் விரைவில் வெறுக்கப்பட அது காரணமாகவே அமைந்துவிடும். உறவுகள் நம்மை வெறுக்கும் முன்னே ஒதுங்கி வாழ தெரிந்தவர்கள் தான் ஆகச் சிறந்த புத்திசாலிகள். காரணத்தை உருவாக்கி நம்மை வெறுக்கும் உறவை விட காரணம் இல்லாமல் நம்மை நேசிக்கும் உறவுகளே என்று மறக்க கூடாது. பிடிக்கவில்லை என விலகி செல்பவர்களிடம் காரணம் கேட்காதீர்கள். காரணம் அவர்களுக்கு ஏற்றாற்போல் உருவாக்கப்பட்டிருக்கலாம். காரணம் தேடி தேடி பேசிய காலத்திற்கும் பேச காரணம் இருந்தும் மௌனம் காத்திருந்த காலத்திற்கும் இடைப்பட்ட நாட்களில் ஒரு உறவு மரணித்திருக்க கூடும். உங்களை தேடி வரும் யாரையும் வெறுக்காதீர்கள். நாளை அவர்களையே நீங்கள் தேடி போக வேண்டிய கட்டாயத்தை இறைவன் உருவாக்கி விடுவான். பிரியவே மாட்டேன் என்று சொன்ன உறவுகள் தான் இன்று காரணம் கூட சொல்லாமல் பிரிந்து சென்று இருக்கும். திறந்த புத்தகமாக சிலருடைய வாழ்க்கை இருந்தாலும் அதிலும் மௌனமாக வாசிக்க வேண்டிய பக்கங்களும் உண்டு. எதையும் நீ தேடி போகாதே. உனக்கு தகுதி இருந்தால் அதுவே உன்னை தேடி வரும். உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ யாருக்கும் பாரமாக இல்லை என்று சந்தோஷப்படு. எதுவும் சில காலம்தான். இதை புரிந்து கொண்டால் தனிமை கூட இனிமையாக மாறிவிடும். தூரமாகவே இருந்து விடுங்கள். யாரும் தொல்லை என்று நினைக்கும் அளவிற்கு நெருங்கி விடாதீர்கள். அன்பு கூட சில நேரங்களில் கசந்து போய்விடும். விதவிதமான பேச்சுக்களை நம்பி வித்தியாசமாய் ஏமாந்துதான் போகிறோம் உறவுகளிடையே நம்மில் பலர்.
தாங்க முடியாத சோகத்தில் இருப்பவர்கள் பெரும்பாலும் அழுவது இல்லை, சிரிப்பார்கள். ஏனெனில் அந்த சிரிப்பு அழுகையை விட 1000 மடங்கு வலி நிறைந்தது ஆகும். வலிகள் போதும் என்றும் பட்டது போதாதா என்றும் உள்ளம் கேட்கும் போது உறவுகளை தேடுவதை அடியோடு நிறுத்திவிடுங்கள். சிலருக்கு நாம் ஒரு போதும் அவசியமில்லை, ஆனால் நாம் செய்யும் உதவிகள் மட்டுமே அவசியம். அப்படியானவர்களை இனியும் தூர விலக்கி வைக்கவில்லை என்றால் நாம் தான் முட்டாள். மனசுல ஒன்ன வச்சுக்கிட்டு வெளியே எல்லார்கிட்டையும் பொய்யா சிரிச்சு நல்ல பேசி எடுக்கிறத விட உண்மையை பேசி கெட்ட பேரு வாங்கிக்கிட்டு போங்க, தப்பே இல்லை. ஏனென்றால் உண்மைக்கு உறவுகள் தாங்குவது இல்லை, பொய்க்கு உறவுகள் உங்களை விட்டு விலகுவது இல்லை. உண்மையான அன்பு கிடைக்கும் போது அலட்சியமாகத்தான் தெரியும், தொலைக்கும் போதுதான் அதன் மதிப்பு புரியும். பிடிக்காததை எவ்வளவுதான் பிடிக்க வைக்க போராடினாலும் பிடிக்காமல் தான் போகும். முதலில் எது தோணுதோ அதுவே இறுதி. மாற்ற முயற்சித்தால் ஏமாற்றமே மிஞ்சும். நம்மளோட மௌனம் மாற்றம் எப்போ நாம் நேசித்தவர்களை பாதிக்கவில்லையோ அப்பவே தெரிந்து கொள்ளலாம் அவர்களுக்கு நம்மை விட முக்கியமானது உண்டு என்று. உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை தொல்லையா நினைக்கிற மாதிரி உணர்ந்தீங்கன்னா விலகி வந்துடுங்க. ஏன்னா அவங்க ஒரு முறை உங்களை தொல்லையா நினைச்சிட்டா நீங்க எவ்வளவு பாசம் காட்டினாலும் புரியாது. உண்மையா பழகுறவங்க வெறுக்கப்படுறாங்க, பொய்ய நடிக்கிறவங்க நம்பப்படுறாங்க. போலியான உறவுகள் எப்போதும் உங்களுக்கு உதவுவது போல் என்று செயல்படுகிறார்கள், ஆனால் உண்மையில் அவர்கள் உங்களுக்கு உதவ விரும்புவது இல்லை. போலி நபர்களிடமிருந்து விலகி இருங்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களை எப்பொழுது தூக்கி எறிவார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. இந்த உலகில் மிகவும் நல்லவராக இருக்காதீர்கள். உங்களை முட்டாளாக்க அனைவரும் முகத்தில் முகமூடி அணிந்திருப்பார்கள். உண்மையானவர்கள் யார் என்று நீங்கள் கண்டுபிடிக்க விரும்பினால் அவர்களின் முகத்தை அல்ல, இதயத்தை பாருங்கள். இன்று பழகுவர், நாளை விலகுவர். உறவு தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகிக்கொள். போலியானவர்கள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் பேசுவார்கள். படிப்பு கற்றுத் தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் வாழ்க்கையை. உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. மிகவும் நம்பிக்கை வைத்த இடத்தில்தான் மிகவும் மோசமாக அவமானப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருப்போம். எங்கேயோ இருந்து வந்த உறவுகளை நம்புவது கடினம்தான் என்றாலும் நம் கூடவே இருக்கும் உறவுகள் உண்மையான உறவுகள் என எளிதில் நம்பி விடாதீர்கள். ஏனெனில் நம்முடனே இருந்து கொண்டு பொய்யாக நடிக்கும் உறவுகளே இங்கு அதிகம். அன்புதான் இந்த உலகத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து. அந்த அன்பு பொய்யானால் உலகத்தில் அதைவிட கொடிய விஷம் எதுவும் இல்லை. போலியான உறவுகளோடு வாழ்வதை விட அனாதையாக இருந்து இறந்து போய்விடலாம். எந்த உறவும் நிஜமும் இல்லை, இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை. எந்த நிலையிலும் உங்களை விட்டுக் கொடுக்காத சிலரை சம்பாதியுங்கள். வாழ்க்கை அழகாக இருக்கும். புரிந்தவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், தனிமையை நீங்கள் பழகிக் கொண்டதால். வெறுத்தவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், நீங்கள் நேசிப்பதை நிறுத்திக் கொண்டதால்.
ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்புகளை நிறுத்திக் கொண்டதால் உங்களோடு இருப்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். வரும் நாட்களில் எதையோ ஒன்றை அவர்களும் கற்றுத்தரத்தான் போகிறார்கள். பொய்யான உறவுகளுக்கு முன்னால் புன்னகையும் ஒரு பொய்தான். உண்மையான உறவுகளுக்கு முன்னால் கோபம் கூட ஒரு புன்னகைதான். உங்களை வலுப்படுத்த தெரிந்தவர்களிடம் மட்டும் உங்கள் குறைகளை சொல்லுங்கள். உங்களை நேசிக்க தெரிந்தவரிடம் மட்டும் அன்பை செலுத்துங்கள். தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எடுத்திருந்து பேசுவதில் தப்பே இல்லை. பழகிவிட்டு போக பலர் வருவார்கள். பாசமாக ஒருவர் மட்டுமே இருப்பர். அவர்களை இழிவுபடுத்தி இழந்து விடாதீர்கள். புதுசு வந்த பிறகு பழசுக்கு மரியாதை இருப்பது இல்லை. அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. உன்னை மதிக்காத இடத்தில் பிணமாக கூட இருந்து விடாதே. அன்பாக பேசுறவங்க எல்லார் மனசுலயும் அன்பு இருக்காது. ஆனால் உரிமையோடு சண்டை போட்டு கோவப்படுறவங்க மனசுல ஆழமான அன்பு அழியாம இருக்கும். சந்தோஷம் இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீ இருக்கும் இடத்தில் சந்தோஷத்தை உண்டாக்கு. உன் வாழ்க்கையில் நிறைவு இருக்கும். அவசியம் இல்லாதவர்களிடம் உண்மையை சொல்லாதீர்கள். அவசியமானவர்களிடம் பொய்களை சொல்லாதீர்கள். இரண்டுமே உங்களை காயப்படுத்தும். அழகில்லா உருவங்களை ஒதுக்காதீர்கள். அதற்குள்ளேயும் ஒரு ஆன்மா தவித்துக் கொண்டிருக்கிறது. அழகான உருவங்களுக்கு ஏங்காதீர்கள். அங்கே ஆணவம் தலை தூக்கி நிற்கக்கூடும். இப்போ எல்லாம் உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறவங்களை விட உண்மையா இருந்தா எங்க ஏமாத்திடுவாங்களோன்னு நினைச்சு பயப்படுறவங்க தான் அதிகம். எதுவும் கடந்து போகும் என்பதை விட எதுவும் பழகி போகும் என்பதையே சில சமயங்களில் வாழ்க்கை நமக்கு கற்றுத் தருகிறது. அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினம் என்றாலும் பயணிக்கத்தான் வேண்டும். வாழ்க்கை நமக்கு கொடுத்த மாபெரும் முதலீடு நேரம் மட்டுமே. அதை பயன்படுத்துவதும் வீணடிப்பதும் அவரவர் கைகளில் தான் உள்ளது. நீங்கள் முயற்சி செய்யவில்லை என்றால் உங்களுக்கு தோல்வி கூட கிடைக்காது. உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று இந்த உலகம் முற்றுப்புள்ளி வைக்கும் இடத்தில் மேலும் 2 புள்ளிகள் வைத்து உன் வாழ்வை தொடங்கு. உன் வாழ்க்கையை முடிவு செய்ய வேண்டியது நீதான், மற்றவர்கள் அல்ல. எல்லாம் மாறிவிடும் என்று நினைக்காதே, மாற்றிவிட வேண்டும் என்று நினை. வரலாறுகளிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, மாற்றத்திற்கான மையப்புள்ளி நம் மனது மட்டுமே. தோல்வியிடம் வழி கேட்காமல் வைக்காமல் வெற்றியின் வாசல் படிக்கு வந்து சேர முடியாது. உனது எல்லை எதுவென்று உன் மனதுக்கு தெரியும் போது அடுத்தவர்களின் விமர்சனத்தை பற்றி கவலை உனக்கு எதற்கு? ஓடுகின்ற வயதில் நீ உட்கார நினைக்காதே. பிறகு நீ உட்காரும் வயதில் நினைத்தாலும் ஓட முடியாது. கனவு காண்பவர்கள் அனைவரும் தோற்பது இல்லை. கனவு மட்டுமே காண்கிறவர்கள் தோற்கிறார்கள்.
ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்க அதிக நேரம் செலவிட்டால் நீங்கள் அதை ஒருபோதும் செய்ய முடியாது. உங்கள் இலக்கை நோக்கி தினமும் குறைந்தபட்சம் ஒரு அடியாவது எடுத்து வையுங்கள். உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு. அதுதான் உன் வாழ்வின் மிகப்பெரிய வெற்றி. மனம் தளராதே. பெரும்பாலும் கடைசி சாவிதான் கதவை திறக்கும். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். உன் முயற்சி ஒருபோதும் வீணாகாது. நீ முயற்சி செய்ய செய்ய அதன் பலன்கள் கூடிக்கொண்டே போகும். தாழ்வு மனப்பான்மை என்பது உங்களுக்கு நீங்களே கொடுக்கும் மிக கொடுமையான தண்டனை. கஷ்டங்கள் இல்லை என்றால் போராட எண்ணமே நமக்கு இல்லாமல் போய்விடும். உன்னால் முடிந்தவரை உன் பணியினை இன்று நன்றாக செய்துவிடு. ஏனென்றால் நாளை இன்னும் அந்த பணியினை சிறப்பாக செய்யும் ஆற்றலை நீ பெறுவாய். ஒன்றின் முடிவின்தான் மற்றொன்றின் தொடக்கம். இந்த ஒன்றை நீ அறிந்து கொண்டால் போதும், உன் வாழ்க்கையில் வெற்றி எப்பொழுதும் உன்வசமாகும். அறிந்திருந்தால் மட்டும் போதாது, பண்படுத்து. விருப்பம் இருந்தால் மட்டும் போதாது, செயல்படுத்து. ஒரு தனி மனிதனாக போராடி உலகை மாற்ற முடியாதுதான், ஆனால் நிச்சயமாக அது ஒரு மாற்றத்திற்கான ஆரம்பமாக இருக்க முடியும். ஒன்றை கொன்றால் மட்டுமே நீ வெற்றி அடைய முடியும். அது உன் தீய பழக்கம். வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் இங்கு வரலாறு உண்டு. ஆனால் வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் ஒரு வரி கூட கிடையாது. தனியாக போராடுகிறேன், வெற்றி பெறுவனா என்று கேட்காதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். லட்சியம் இருக்கும் இடத்தில் அலட்சியம் இருக்காது. திரும்ப திரும்ப செய்வதுதான் வெற்றிக்கு வழியே தவிர பாதையில் விட்டு விட்டு ஓடுவது வெற்றிக்கு வழியாகாது. சாதிக்க கொஞ்சம் நேரம் எடுக்கும், காத்திரு. நீங்கள் மாறும் வரை எதுவும் மாறாது. நீங்கள் மாறினால் எல்லாம் மாறும். துன்பம் வரும்போதும் இன்பம் வரும்போதும் நம் கூடவே இருக்கும் ஒரே நண்பன் நம் உழைப்பு மட்டுமே. நமது மகிழ்ச்சிக்கு நாம் மட்டுமே பொறுப்பு. எல்லோருக்கும் பிடித்த மாதிரி நீ வாழ வேண்டும் என்றால் அடுத்த ஜென்மத்தில் நீ பணமாகத்தான் பிறக்க வேண்டும். அடுத்தவருடன் ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. தனது உழைப்பின் மீது சலிப்பில்லாதவன் நிச்சயம் வெற்றி அடைவான். 2 ரூபாய் பேனாவாக இருந்தாலும் சரி, 2 ரூபாய் பேனாவாக இருந்தாலும் சரி, நாம் எதை எழுத விரும்புகிறோமோ அதை மட்டுமே எழுதும். அதை போல வாழ்க்கை உன்னுடையதாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, கடினமாக உழைக்க தெரிந்தவர்களுக்கு வாழ்க்கை சொந்தம். தகுதிக்கு மீற ஆசைப்படுவது தவறு இல்லை. ஆனால் ஆசைப்பட்ட பிறகு நீ ஆசைப்பட்டதை அடைய உன் தகுதிகளை வளர்த்துக் கொள்ளாமல் இருப்பதுதான் தவறு. விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு, வெற்றி நிச்சயம். நேரத்தை விலைக்கு வாங்கும் அளவிற்கு யாரும் பணக்காரர் இல்லை. அதே போல யாரும் எதிர்காலத்தை மாற்ற முடியாத அளவிற்கு ஏழையும் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் சிறந்த நாட்களை அடைய சில மோசமான நாட்களோடு போராடியே ஆக வேண்டும். அடுத்தவர் மேல் நம்பிக்கை வைப்பதும் வெல்வதும் சந்தேகம். தன் மேல், தன் திறமையின் மேல், தன் முயற்சியின் மேல் நம்பிக்கை வைப்பவன் வீழ்வது சந்தேகம். உங்களை வேண்டாம் என்று தூக்கி வீசியவர்களுக்கு முன் முளைத்து காட்ட வேண்டும் விதைகள் போல. முடிந்துவிட்டான் என பல நினைக்கையில் மீண்டும் உதயமாவதும் வெற்றிதான். நீ ஒருவரை ஏற்றிவிடும் ஒவ்வொரு படியும் உன்னுடைய வெற்றிதான். அதனால் தயங்காமல் உதவி செய். இப்போதே தொடங்குங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்தும் சரியான தருணத்தில் உங்களிடம் வந்து சேரும். உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதரிடம் மட்டும் பழகு. அவர்கள் தான் நீ விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேறி செய்வார்கள். முதலில் உன் பலம் அறிந்து கொள். தன் பலம் அறியாதவன் திறமைகள் இருந்தாலும் கடைசி வரை பிறரின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்க நேரிடும். முடியும் வரை முயற்சி செய். முயற்சி செய்தால் மட்டுமே தடங்கல்கள் கூட உன் தடமாகும். இன்பமும் துன்பமும் கலந்த இந்த வாழ்க்கையில் துன்பம் ஏற்படும் போது தாக்கு பிடிப்பவன் மட்டுமே இன்பத்தை நோக்கி செல்கின்றான். வெற்றி எல்லோருக்கும் கிடைப்பது இல்லை. ஆனால் அந்த வெற்றியை பெறக்கூடிய தகுதி எல்லோருக்கும் உண்டு. தொட்டுவிடும் தூரத்தில் தான் வெற்றி இருக்கிறது. சிக்கல்கள் பல சந்தித்தாலும் முடியும் என்ற நம்பிக்கை வைத்து முன்னேறும் நபருக்கு மட்டும் உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ யாராலும் வீழ்த்தப்படுவது இல்லை. வாழ்க்கையில் யாரையும் குறைவாக எடை போடாதீர்கள். உலகத்தையே மூழ்கடிக்கும் கடலால் ஒரு துளி எண்ணெயை மூழ்கடிக்க முடியாது. யாருடைய சுயநலத்துக்காகவும் உங்கள் நிம்மதியை பலியாக தராதீர்கள். என்னதான் நமக்கு நீச்சல் தெரிந்தாலும் சாக்கடையில் விழுந்து விட்டால் எழுந்து வர வேண்டுமே தவிர அங்கேயும் நீச்சல் அடிக்க கூடாது. தைரியமாக இரு. உனக்காக யாரும் இல்லை என்று நிலை வரும் பொழுது கூடவே உனக்காக நான் காத்திருப்பேன். இப்படிக்கு உன் மனம். மொத்த உலகமும் முடியாது என்று சொல்லும் போது ஒருவேளை முடியலாம் என்று மெல்லியதாக உங்களுக்குள் கேட்கும் குரலே நம்பிக்கை. கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இருந்தால் வாழ்வில் வெற்றி அடையலாம். நீ பயன்படுத்தாத நேரத்தை ஒருபோதும் பண்படுத்த முடியாது. இழந்ததை விடுங்கள், மிச்சம் என்ன இருக்கிறது என்று பாருங்கள். அதிலிருந்து தொடங்குங்கள். இன்னும் இருக்கிறது வாழ்க்கை. நீங்கள் வாழ்வதற்கு உனக்கான மதிப்பை நீதான் நிர்ணயம் செய்ய வேண்டும். அதற்கு முதலில் யாரேனும் அதை குறித்து மதிப்பிடும் போது மனம் கலங்கக்கூடாது. ஒரு மனிதன் தான் தோற்கடிக்கும் போது அவன் செயல் முடிவது இல்லை, மாறாக அவன் அந்த செயலில் இருந்து வெளியேறும் போதே முடிவடைகிறது. நாளை என்ன செய்யலாம் என்று யோசனை செய்யுங்கள். நாளை என்ன நடக்குமோ என்று நினைக்க வேண்டாம். அப்படி நினைத்தால் உங்கள் நிம்மதி தொலைந்துவிடும். நிலையானது என்று ஒன்றும் இல்லை இவ்வுலகில். ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில நல்ல பாடத்தை கற்றுத்தரவே வருகிறது. யோசித்துக் கொண்டே இருந்தால் எதுவும் நடக்காது. உங்களுக்கு ஒன்று வேண்டும், நடக்கணும் என்றால் இறங்கி வேலை செய்தால் மட்டுமே நடக்கும், அது கிடைக்கும். நீங்கள் அழுதால் உங்களை யாரும் கண்டு கொள்ள மாட்டார்கள். அதற்கு மாறாக புன்னகைக்க ஆரம்புங்கள். எல்லோரும் உங்களையே பார்த்து பொறாமைப்படுவார்கள். நீ எதை செய்ய நினைக்கிறாயோ அதை நன்றாக செய்.
பிரிந்து போன உறவுகளை திரும்பவும் நெருங்க விடாதீர்கள். மீண்டும் வலிகளை தந்துவிட்டு போக அவர்களுக்கு நெடுநாட்கள் ஆகாது. இப்படிப்பட்ட உறவுகளிடம் இருந்து விலகி இருப்பது உங்களுக்கு நன்மையை தான் தரும். பிரிந்த உறவுகள் என்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். சேர்ந்து விடாதே என சிலவும். பிரிந்த உறவுகள் உடைந்த கண்ணாடிகளுக்கு சமமானதுதான். அவற்றை அவ்வாறே விடுதல் உங்களுக்கு நலம். ஏனென்றால் சில சமயம் சேர்க்கும் கையே அவை காயப்படுத்திவிடும். எல்லா உறவுகளும் கண்ணாடி போன்றுதான். உடையாதவரை ஒரே ஒரு முகத்தில் இருக்கும். எப்போது உடைந்ததோ அதன் முகங்கள் பலவாக மாறிவிடும். ஒரு நல்ல மனிதரை எந்த சூழ்நிலையிலும் மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஏனெனில் அழகிய கண்ணாடி உடைந்ததுதான் கூர்மையான ஆயுதங்கள் உருவாகிறது. நீங்கள் அதிகமாக நேசித்த ஒருவர் உங்களை வெறுக்கிறார், காயப்படுத்தி பேசுகிறார் என்றால் மௌனமாக கடந்து விடுங்கள். உங்கள் மனதின் வலியை அவர்களுக்கு தர வேண்டாம் என்ற ஒரே காரணத்திற்காக நீங்கள் என்னதான் வெளியே சிரிச்சாலும் தனிமையில் இருக்கும் போதுதான் தோணும் உங்கள் கண்ணீரை துடைக்க உங்கள் கை மட்டுமே உங்களிடம் இருக்கிறது என்று. உரிமையில்லாத உறவும், உண்மையில்லாத அன்பும், நேர்மையில்லாத நட்பும், நம்பிக்கையில்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. வலியை கொண்ட இதயங்கள் எப்பொழுதும் மொழிகளால் அல்ல, மௌனங்களையே பதிலாய் தரும். கோபமும் அழுகையும் உங்களுக்கு சட்டுண்டு வருதுன்னா உங்கள் மனம் பல காலமாக ரணமாகி கிடக்கிறது என்று அர்த்தம். பெண்ணின் பேச்சில் நியாயம் இருக்கும் வரை அவளின் சத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உடைந்து போகிற அளவுக்கு பேசிவிட்டு பிறகு ஆறுதல் கூறி மனதை ஒட்ட வைப்பதில் எந்த பலனும் இல்லை என்பதை உங்களை காயப்படுத்திய உறவுகளுக்கு சொல்லிவிடுங்கள். உலகில் உண்மையான அன்பிற்கு கிடைக்கும் மிகப்பெரிய கடைசி பரிசுதான் கண்ணீர் துளிகள். வலிகளை தாங்கிக் கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் வலிகளே வாழ்க்கையாகி விடுவதினால் யாருக்காகவும் கண்ணீர் விடு, யாரும் துடைக்க வருவார்கள் என்றெண்ணி கண்ணீர் விடாதே. புரியாத வார்த்தை இருந்தும் பயனில்லை. அன்பை புரியாதவர்களோடு புரியாத வாழ்க்கை வாழ்ந்தும் பயனில்லை. ஒருவரால் மிகுந்த மகிழ்ச்சியை தர முடியும் என்றால் அவர்களால் அதற்கு ஈடான வலியையும் தர முடியும் என்பதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். ஆவேசத்தோடு பேசுவதை விட பொறுத்துக் கொள்வதே மேல். காயப்படுத்தியவருக்காக அல்ல, உனக்காக, உன் நிம்மதிக்காக. புரிதல் இருந்தால் மட்டுமே உறவுகள் நீடிக்கும். மற்றபடி அன்பெல்லாம் இங்கு உபயோகப்படுவது இல்லை. கஷ்டமாயிருக்காம், இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படிதான் என்று நினைத்து விலகிவிடுங்கள். உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். சில பிரச்சனைகளை நேராகவே எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியமில்லை. நாம் ஒதுங்கி சென்றாலே சில சமயம் பிரச்சனைகள் நம்மை விட்டு ஒதுங்கிவிடும். சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடம் இருந்து விலகி இருப்பதே நமக்கு சிறந்தது. சிலர் நம்மை காயப்படுத்தும் போது வராத வலி அதை அவர்கள் நியாயப்படுத்தும் போது வந்து விடுகிறது. நம் மௌனத்தை புரிந்து கொள்ள முடியாத ஒருவரால் அநேகமாக நம் வார்த்தைகளையும் புரிந்து கொள்ள முடியாது. உங்கள் அன்பு போலி என்று சொன்னவருக்கு எதையும் நிரூபிக்க வேண்டியது இல்லை. வலியோடு கடந்து விடுங்கள். புரிந்து கொள்ளாத எவரும் நம் அன்பிற்கு தகுதியானவர்கள் இல்லை. புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தமுள்ளதாய் தெரியும். புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாதான் தெரியும். புரியாதவர்கள் புரியாதவர்களாகவே இருக்கட்டும். முடிந்தவரை கவலையை விட்டு தள்ளுங்கள். புரியாதவர்கள் சந்தோஷமாயிருக்கும் போது நாம் மட்டும் ஏன் சோகமாயிருக்க? ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஆறுதலுக்காகவும் தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு மனிதருடைய வாழ்வும் இதயமும். உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ யாருக்கும் பாரம் இல்லை என்று சந்தோஷப்படு. ஒரு நிமிட கவலைக்கு இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சி இழப்பாய். உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு, வெற்றி நிச்சயம். எப்பொழுது நம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு சிரிப்பை இயல்பாக்கி கொள்ளுங்கள். மனதில் கவலை இருப்பினும் அகம் போல முகமும் அழகு பெறும் தனித்தன்மையாக. கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலைப்பட வேண்டாம் என்பதற்காகத்தான் அது கடந்து போனது. சுமைகளை கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான் உள்ளது. இந்த உலகில் உழைப்பவன் ஒதுக்கப்படுகின்றான், நடிப்பவன் மதிக்கப்படுகின்றான், ஏமாற்றுபவன் பாராட்டப்படுகின்றான். காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை, புரிதலற்ற வார்த்தைகளே போதும். வலிக்க வலிக்க நின்று கொள்ளும். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் உண்மையாக வெறுத்துவிடு, பொய்யாக நேசித்து விடாதே. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலையை உருவாக்கு. அதுவும் ஒரு வகை வெற்றிதான். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றிகளை நோக்கி இன்றைய பொழுதினை இனிமேலாவது துவங்குவோம் வாருங்கள். உனக்கு உண்மையாக இருக்கிறவர்களுக்கு மட்டும் நீ உண்மையாக இரு. அதை விட்டுவிட்டு எல்லோர்கிட்டையும் உண்மையாக இருந்தா நீ நல்லவன் இல்ல, முட்டாள். உன் விருப்பங்களுக்கு மதிப்பு இல்லாத இடத்தில் வீண் விவாதம்.